வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி பிப்ரவரி இருபதாம் தேதி வியாழக்கிழமை அன்றைக்கி வீடியோ எடுக்கிற செனமாடுங்குது. இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா பால் கூடிருச்சு. நான் மொதல் சொன்ன மாதிரிலாம் கம்மியாக சொல்லியிருப்பேன். முப்பத்தி மூணாயிரம் விலை, ஆறு ஆறரை மாதம் சனை ஆயிடுச்சு. இப்போ என்கிட்ட வந்து பால் கூடி எப்படிங்கன்னா பால் விடலாம்னு ஒரு மாதம் கறந்துட்டு விடுற மாட்டுக்கு காலையில் நாலு சாயங்காலம் மூன்றரை அந்த கணக்கில் பால் வந்துருச்சு. நல்லா மாடே மேனி அந்த அம்மா புள்ளிங்கோ லேசாக இருந்து அது முடி முளைச்சிக்கிச்சு. இப்போ எங்கிட்ட வந்து நொகு நொகு ஆயிடுச்சுங்க மாடு. ஒரு மூணு நேரம் தண்ணியில் மாடு முப்பத்தி மூணாயிரரூபா விலை போட்டிருந்தேன். கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். கன்று போடுறப்ப பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி பத்து பத்து நேரம் அடிக்கும். மாடு தனுவான மாடாக இருந்தாலும் கொம்பு பார்த்தா பெருசாக தெரியுங்க. ஆனால் மாடு பல்லு அப்படியே வாச்சியாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செவலை சட்டை. செவலை சட்டைங்கன்னா இது நான் இருபத்தி ஆறாயிரம் போட்டிருந்தேன். இதெல்லாம் கறக்கிற வீடியோ கூட இருக்குதுங்க. நான் லாஸ்ட்டில் நினைக்கிறேன் பாருங்கள். இது இருபத்தி ஆறு பால் ஒரு முந்நூறு லிட்டர் ஒரு மாட்டு தீவனமே போடவே இல்லை. ஒரு பக்கம் உங்கள் வாங்கின பக்கம் ஒன்றுமே மாட்டு தீவனமே இல்லாமல் இருக்குது. பாலே வத்திச்சு. எங்கிட்ட ரெண்டு நேரம் தண்ணிக்கிட்டே இப்போ இப்போ கறந்த மாட்டேங்குது. அப்படியே பால் லைட்டாக கூடுதுங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. பார்க்கலாம் வாங்க. இன்னொரு மாடு எப்படின்னா இது இருபதாயிரம் ரூபாய்க்கு போட்டிருந்தேன். செம்பூத்து சட்டை மூக்கணாங்க அவர் இல்லைன்ட்டு. இது ஒரு ஐநூறுரூவா கை பண்ணிக்கிங்க. பத்தொம்போது ஐநூறுரூவா கூட கொடுங்க. கண்ணுக்குட்டி ரேட்டுக்கு நான் வெறும் மாடு ரேட்டுக்கு தரேன். இதையும் கொண்டு போய் தாராளம் வளர்த்துங்க. மூணாவது மாடு. அடுத்து நாலாவது மாடு பார்த்திங்கன்னா அசோசுலி மாடுன்னு சொல்லியிருப்பேன். இந்த மாடு உங்களுக்கு தாராளமாக காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறக்கு. எது இந்த பத்தொம்போதரை மாடு உங்களுக்கு நல்லா தெளிவாக விற்க விற்றாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு வெளியே கட்டி எடுத்து போடுறேன். இந்த மாடு நல்ல நெட்டு நெடுபடி இருபத்தையாயிரம் போட்டுருந்தது. ஒரே சுழி மின்னுக்கு தள்ளிக்குன்னு சொல்லிக்கிறேன். கொஞ்சம் அனுசரித்து தர்றேன். கொண்டே கறக்கு. நானும் மாட்டை பார்த்து காம்பை பார்த்து பாலை பார்த்து ஆசைப்பட்டு தான் வாங்கினேன். நல்லா தெளிவான மாடு தான். ஒரே சுழி தான் இருக்குது, தப்பு இல்லைங்க. வச்சு நீங்கள் பத்து ஈத்து கறக்கலாம். அப்பேற்பட்ட நல்ல பல்லு வரசான மாடு. மாடு வாங்கிட்டு போய் எந்த குறையும் சொல்லாமல் நம்மளும் ஒரு பக்கம் விலைக்குத்தே வாங்கிட்டு வரோம். அதனால் பார்த்தீங்கன்னா கொண்டு போய் சந்தோஷமாக வச்சு கறங்க. இருபத்தி நாலு ஐநூறு கூட கொடுங்க. இது இந்த சுழி சுத்தமான செவலை சட்டை. கறக்கிறப்ப தனியாக ஒரு வீடியோ. அதே மாடு தான் இப்போ உள்ளே காமிச்சிடலங்க, அதே மாடு தான். இது வேறு மாடு கிடையாது. கறக்கிறப்போ ஒரு வீடியோ எடுத்து இணைக்கலான்னு போட்டு இணைச்சிருக்கிறப்போ அந்த சுழி சுத்தமான செவலை சட்டை இருபத்தாறுன்னு சொன்னாலுங்க அந்த மாடு. அந்த செவலை சட்டை மாடு இழைச்சி போச்சு, அவ்வளோதானுங்க, வேறு ஒரு தப்பும் இல்லை. பக்குவம் பண்ணால் சர்வசாதாரணமாக மூணு லிட்ரு ஈஸியாக கறக்கும் ஒரு நேரம். அப்போ ஒரு நாளைக்கு ஆறு லிட்டர் பால் தாராளமாக கறக்கும். வேணுங்கிற தொடர் கொள்ளி கொஞ்சம் சந்தோஷமாக கறங்க. அன்னுக்கண்ணாடு ஒரு சாக்கு சொல்லாமல் பக்குவம் பண்ணி கறங்க. நம்ம சேனலை லைக் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை தேடி வந்துவிடும். இது அந்த அசோசுழி செவலை.
இதுவும் பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக நாலு லிட்டர் வந்துச்சு. இப்போ ஒரு நாள் கட்டியே கலந்து அங்கிட்டு இங்கிட்டு வியாபாரத்துக்கு போகிறனால ஒரு அரை லிட்டர் கம்மியாகி அந்த மாதிரி வந்து இப்போ ஒரு மூணு மூன்றரை மூணு மூணுக்கே வச்சுக்கோங்க. இருபத்தி நாலு ஐநூறு கூட கொடுங்க, இருபத்தி நாலாயிரம் கூட கொடுங்க. எது இந்த அசோ சொல்லி செவல மாடு உள்ளே காட்டுனால அதே மாடு தான். இப்போ இந்த கறக்கிற மாடு ரெண்டு வந்து வெவ்வேறு கிடையாது. உள்ளே ரெண்டு செவலை சட்டை காட்டுனே அந்த மாடுக்குது இது ரெண்டு. ஏன்னா நீங்கள் போட்டு குழப்பிக்க வேண்டாம். இது ரெண்டு மொத்தம் இன்றைக்கி நான் வீடியோவில் போட்டது நாலு மாடு தான். அதில் மொதல் மாடு செனை ஓட்டிருந்தேன், ரெண்டாவது அந்த செவலை சட்டை, மூணாவது அந்த செம்பூத்து, நாலாவது அந்த சுழி இந்த இந்த சுழி மாடு போட்டிருந்தேன். நாலு மாடு தான் விற்பனை போட்டிருக்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா இது குழப்பிக்க வேண்டாம். உள்ளே இருக்கிற மாடாவது இது ரெண்டு. வெயில் கட்டி போகிறோம். வெயில் கட்டையில் மாடு எப்படி தெரியுதுன்னு பாருங்க, பளிச்சுன்னு. இதெல்லாம் கொண்டு போய் நீங்கள் ஒரு பத்து மணி வரைக்கும் தான் வெயில் பார்க்கணும். அப்புறம் உள்ளே கட்டி தீனி போட்டு பக்குவம் பண்ணி நல்லா கறக்கலாம். நன்றி, வணக்கம்.